வணக்கம், நமஸ்கார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Juttysuns voice and visuals. M V Kothandaraman அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டில் பொதுப்பணித்துறையிலிருந்து ஓய்வு பெற்று முழுமையாக தன்னை திரைப்பட பாடல்கள் பாடுவதில் ஆர்வம் கொண்டு தொடர்ந்து ஆயிரக்கணக்கான பாடல்களை பாடி வருகிறார். இதோ.
நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம், நெருப்பாய் எரிகிறது. இந்த மலருக்கு என் மேல் என்னடி கோபம், முள்ளாய் மாறியது. நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம், நெருப்பாய் எரிகிறது. இந்த மலருக்கு என் மேல் என்னடி கோபம், முள்ளாய் மாறியது. கனிமொழி என் மேல் என்னவோ கோபம், கனலாய் காய்கிறது. உந்தன் கண்களுக்கென் மேல் என்னவோ கோபம், கணையாய் பாய்கிறது. நிலவுக்கு என் மேல் என்னவோ கோபம், நெருப்பாய் எரிகிறது. இந்த மலருக்கு என் மேல் என்னவோ கோபம், முள்ளாய் மாறியது. குலுங்கும் முந்தானை சிரிக்கும் அத்தானை விரட்டுவதே நடியோ. குலுங்கும் முந்தானை சிரிக்கும் அத்தானை விரட்டுவதே நடியோ. உந்தன் கொடியிட இன்று படை கொண்டு வந்து கொல்வதும் ஏ நடியோ. திருமண நாளில் மணவரை மீது இருப்பவன் நீதானே. உன்னை ஒரு முறை பார்த்து ஓர கண்ணாலே சிரிப்பவள் நான் தானே. நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம், நெருப்பாய் எரிகிறது. இந்த மலருக்கு என் மேல் என்னடி கோபம், முள்ளாய் மாறியது.
சித்திரை நிலவே அத்தையின் மகளே சென்றதை மறந்துவிடு. ஆ, சித்திரை நிலவே அத்தையின் மகளே சென்றதை மறந்துவிடு. உந்தன் பக்தியில் திளைக்கும் அன்பே எனக்கு பார்வையை திறந்துவிடு. உந்தன் பக்தியில் திளைக்கும் அன்பே எனக்கு பார்வையை திறந்துவிடு. நிலவுக்கு என் மேல் என்னவோ கோபம் நெருப்பாய் எரிகிறது. இந்த மலருக்கு என் மேல் என்னவோ கோபம் முள்ளாய் மாறியது. கனிமொழிக்கென் மேல் என்னடி கோபம் கனலாய் காய்கிறது. உந்தன் கண்களுக்கென் மேல் என்னடி கோபம் கணையாய் பாய்கிறது. நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம் நெருப்பாய் எரிகிறது. இந்த மலருக்கு என் மேல் என்னடி கோபம் முள்ளாய் மாறியது, முள்ளாய் மாறியது.